Archuna மேல நான் வந்து கேஸ் கொடுத்துதான் ஆவேன். ஏன்னா என்னோட லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம்.
நீங்க யாரோடையாவது போய் டசா டுசு பண்ணியிருந்தா அந்த வீடியோ வெளியே வந்தா அவனுங்கள்ட்ட காலை விழுந்து கும்பிடுங்க, போட வேணாம். 6 லட்சம் ரூபா கேட்டிருக்காரு, அதுல 3 லட்சம் ரூபா நான் யாருன்னு சொல்லல, லோயர்ட்ட பேர் சொல்றேன் சரி. எனக்கு என்ன சுடுறான்னு சொல்லி முஸ்லீம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. I don't care. சுடுறான்டா நெஞ்சில சுடு, தலையில சுடு. இதுதான் ராமநாதன் archuna. உங்களால உங்க சங்கவி உங்களோட அக்கௌண்ட்டை காட்டிடுமா பிள்ளை, உங்களோட ஐடென்டி கார்டு போடலுமா? ஏன்டா
பாராளுமன்ற archuna அவங்க நீங்க பேசுறதை நீங்க பாத்திருப்பீங்க. ஆனா அவர் வந்து எந்த ஆதாரமுமே இல்லாம என்ன ஒரு தப்பான போன முடிவெடுத்துட்டு பொய்யான நியூஸை கேட்டுட்டு போய் அதை பாராளுமன்றத்துல கதைச்சு விட்டுருக்காரு. ஓகேவா? இதனால வந்து என்னோட லைஃப் தான் பாதிக்கப்பட்டு போய் கிடக்குது. போன லைஃப் திரும்பி கொடுக்க போறாருன்னு தெரியல. வடிவா விசாரிக்காம எந்த எவிடன்ஸ் வந்து ஆதாரமும் இல்லாம பாராளுமன்றத்துல கதைச்சு விட்டுருக்காரு. ஓகேவா? இதுக்கு நான் போய் மனித உரிமை ஆணைக்குழுத்துல போய் சொல்லுவேன். நான் வந்து பாராளுமன்றத்துல முறைப்பாடு போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். என்னத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லாம பொய்யான பேக் நியூஸை கேட்டு போயிட்டு பாராளுமன்றத்துல கதைச்சிருக்காரு. இதுக்கு ஒரு நான் முடிவு நடவடிக்கை நான் ஆதாரமா கதைச்சிருந்தாலும் ஓகே, நான் தப்பு செய்யாத என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லி பாராளுமன்றத்துல உலக நாடே பாக்குற மாதிரி என்ன வந்து இவ்வளவு கேவலமா அசிங்கமா பேசிருக்காரு. இதனால என்ன லைஃப் தான் பாதிக்க போய் போட்டு போயிருக்குது. இதனால இவர் லைஃப் திருப்பி கொடுக்க போறாரு. போன மானம் திரும்பி வரப்போதா? நியூஸை கட்டி இப்படி போய் கதைச்சிருக்காரு. இதுக்கு இத்தனை நடவடிக்கை எடுப்பேன். archuna மேல உங்க மேல நான் வந்து கேஸ் கொடுத்து தான் இதுக்கு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். ஓகே நண்பர்களே, பாராளுமன்ற
என்னென்றால் என்ன யாருமே கோவப்படுத்தல. உடனே என்னென்றால் எனக்கு சரியான கவலை. இவ தங்களுடைய குட்டுகள் வெளியில வந்த உடனே பரவாயில்ல கௌசல்யாவுக்கும் இப்படித்தான் நடந்தது. கௌசல்யான்றது உங்க என்ன பொறுத்து, நான் அவளோட 8 மாதம் இப்ப பக்கத்துல இருந்திருக்கிறேன். அவளுடைய மொபைல் நம்பர்ல இருந்து அவளுடைய போன்ல இருந்து எல்லாமே என்னோட அக்சஸ்ல இருந்திருக்குது. இந்த வரைக்கும் அந்த ஒரு காதலை தவிர எந்த குறையுமே இல்லாத பிள்ளை, எந்த குறையுமே இல்லாத பிள்ளை. யாரோ ஒரு ஆம்பளை is going to be very lucky. That bloody bugger is going to be very lucky. அவள் அப்படி சில நேரம் நான் சொல்லுவேன், கௌசி உதிர இல்லாத நோ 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 அடிச்சு பள்ளிக்கெல்லாம் உடைச்சு போடுவேன் சொல்ற கேளு, நான் அனுபவத்துல சொல்றேன் அடிக்கம்மா அப்படி செய்யணும் இல்ல, நான் இப்படித்தான். அப்படி ஒரு கட்டுப்பாட்டுகளை வாழ்ற பொம்பளையையும் காதலிச்சிட்டம்ன்றதுக்காண்டி இது ஒரு கஞ்சாக்காரன் குடுக்காரன் தெரிஞ்சும் ஒரு 6 வருஷம் இருக்கிறோம்ன்றதுக்காண்டி வாழ்ந்தவளையும் சும்மா வீடியோ வியூஸ் வரணும்ன்றதுக்காண்டி கௌசல்யாவையும் அர்ச்சுனாவையும் இழுத்து போடுறது வந்து சரியான பிள்ளை. என்ன சங்கவி உங்களோட ஃபேஸ்புக்கை ஷேர் பண்ணா எத்தனை ஆயிரம் பேர் ஷேர் பண்ணியிருக்கணும் பிள்ளை, எல்லா டைம் எடுத்து நீங்க போட்டுக்கணும். என்ன ஏனென்றால் அர்ச்சுனாவை இழுத்து போட்டாதான் வியூஸ் ஓடும், வியூஸ் ஓடினாதான் உங்களுக்கு காசு வரும். அந்த காசுல தான் நீங்க உல்லாசமா இருக்க போறீங்கன்றா. இப்ப சொல்றேன் Sangavi, show you surely honey, maybe you will look for a brother like me. I show you darling, give me a second. இது என்ன பிஓசி அப்பம்மா சரிதானே? நான் I'm very open, very very open. Bank மேனேஜரே வாயில கையில வாய் வச்சிருக்கான். பிஓசி அப்ப சரியா? பாஸ்வேர்டு அடிக்கிறேன்.
யாராவது ஒரு ஆள் உங்கள்ட என்னோட இந்த காசு வர பிஓசி பண்ண தெரியும் எல்லாருக்குமே, வேற அக்கௌண்ட் என்னோட இல்ல. ஆறாவது ஒரு ஆள் காட்டையில மாத்த இந்த பிஓசி ஆப்ல இருக்கிற மொத்த வருமானம் இந்த கையில இருக்கிறது 5,24,030, 3 லட்சம் ரூபாய் போட்டுக்கணும். நான் அந்த வழக்கொண்டுக்கு முதல் 2 லட்சம் இருந்தது, 5 லட்சத்தி இதை காட்டுறேன். இதுதான் ராமநாதன் archuna, சரிதானே? 5,24,331 ரூபா தசம் 36 சதம். அதுல 20,000 ரூபா மாமிந்த இன்னொரு அக்கௌண்ட் அதே காட்டு. 524 இருக்காண்டு 5 தான் இருக்கு என்னட்ட இந்த காட்டுறேன். இதுதான் ராமநாதன் archuna, சரிதானே? இந்த 3 அக்கௌண்ட் இருக்கு என்னட்ட பிஓசியில. அதுல ஒரு அக்கௌண்ட்ல வந்து 20,512 ரூபா இந்த கண்டி மாமி இந்த கணக்குல இருக்குது, காங்கேசந்திர கணக்குல. இந்த காட்டுறேன், நீங்க ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு ரிவர்ட் பண்ணி பார்க்கலாம். மற்றது வந்து 5,01,000 ரூபாய் இருக்கு. அதுல 3 லட்சம் ரூபாய் லோயர் ஃபீஸ் கொடுக்க வேணும். ஒரு லோயர் 6 லட்சம் கேட்டிருக்காரு, அதுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ஏதோ தண்டி திணிச்சு தேர்த்திருக்கேன். அது பேராது நீங்க யூஎஸோட அக்கௌண்ட்ல RSM 7 ஒன்று இருக்கு. நீங்க சும்மா நம்ம சமூகத்துக்கு நடிச்சு கொண்டிருக்கிறீங்க. நான் சமூகத்துல இருந்து நடிக்கிறவங்களை வெளியில காட்டி கொண்டிருக்கேன். சங்கவி சும்மா கதை கோன் பண்றதுக்காண்டி என்னுடைய தங்கச்சி நீங்கள் எடுத்து கதைக்க தேவையில்லை. உங்களுக்கு நீ that's how you manage situation. இப்ப நீ உங்கண்ட விடயங்கள் வெளியால வருதண்டா அடியே ஊழல் ஒழிப்பு அணி புண்ணியம் கிடைக்கும். இப்படியான செம்மறியல் போட்டு தள்ளாது. தயவு செய்து ஒரு வீடியோண்ட கேள், நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன். சங்கவி சொன்னது வேறு, அதை நீங்கள் உணர்ந்து கொண்ட விதம் வேறு archuna. அப்ப நீங்க போடுங்க, நாங்கள் கேட்கிறோம். சோ சும்மா நாங்கள் எதுக்கும் வாய் இருக்கின்றதுக்காண்டி சும்மா எல்லாம் போடக்கூடாது. இதே நான் இந்த அதுல அந்த இப்போ விளங்கணும். நான் வந்து ஆக்கண்ட காசு கோடி கணக்கு இந்த சிவஜானன் சிவச்சந்திரன் ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட் ஒருத்தன் இருக்கான். இந்த பார், இதுல நான் இன்னும் கட்ட வேண்டிய லயபிலிட்டிஸ் இருக்குடாப்பா. இதுல இல்லை, மாறி காட்டிட்டேன். கரண்ட் அண்ட் சேவிங் வெயிட். இந்த பார், கட்ட வேண்டிய லயபிலிட்டிஸ் அண்ட் சேவிங் இருக்கு. My liability 65,48,405 ரூபா நான் லோன் கட்டணும். இப்ப சொல்லு, என்னோட கோடிக்கணக்கு வந்திருந்தா அந்த லோனை கட்டியிருப்பேனோ இல்லையோ? ராமனா நான் வாழ்ந்துட்டு சாகிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஏனென்றால் இவ்வளவு சகோதர இனத்தோட சண்டை பிடிக்கிறேன், வடக்குல இருக்கிற பெரிய ஊழல்வாதிகளோட சண்டை பிடிக்கிறேன், முன்னாள் அரசியல்வாதிகளோட சண்டை பிடிக்கிறேன், எதிர்த்து கேட்டவன் எல்லாரோடைய சண்டை பிடிக்கிறேன், எல்லாரையுமே தூக்கி அடிக்கிறேன். வாண்ட அடிபாடு வாரவனை தூக்கி அடிக்கிறேன். இல்லத்துல பார்லிமெண்ட்ல வாய் திறக்கிறவனுக்கு his full நான் அடிச்சிருக்கிறேன், நீங்க போய் பார். ஏனென்றால் என்னட்ட இருக்கிற இந்த உண்மை, நான் கோடி என்னட்ட ரெண்டு விடையை நீங்க பிடிக்கலாம். ஒன்று, நான் பொம்பளை கல்ல ரெண்டு, சரிதானே? அதை நீங்க சொல்றதுக்கு முன்னமே நான் ஏற்கனவே சொல்லி போடணும் உங்களுக்கு தெளிவா, எனக்கு எந்த பொண்களுடைய தொடர்பும் இல்லை என்று. ரெண்டாவது இந்த காசு விஷயம், 86 18 0 32 95 V. இந்த காசை விட இந்த ஐடென்டி கார்டு நம்பர் சொல்லுங்க, இந்த காசை விட வேற எங்கேயாவது என்னோட காசு இருந்தா இந்த இவ்வளவுதான் ஒரு எம்பிட்ட இருக்கிற காசுடா. நம்ம ஒரு எம்பிட்ட இருக்கிற காசு நீங்க பார்த்து கொண்டிருக்கிற சகல பேர்டையும் இதை விட சேவிங்ல இருக்கும். என்னோட இருக்கிற 5,24,381 ரூபா, 331 ரூபா, இல்ல 3 லட்சம் ரூபா ஒரு அட்வான்ஸா கொடுக்க வேண்டியிருக்க ஒரு லோயருக்கு இருக்க போது 2 லட்சம் ரூபாய். இந்த 2 லட்சம் ரூபாயோட தான் நாளை என் கார் வெளியே போக போகுது, காரை விட்டு. இப்ப இதுல உண்மையா வெளிநாட்டுல இருக்கிறார்கள் எல்லாம் உட்பட சொல்லுங்க, உங்களுக்கு இப்படி உண்மையான எம்பி யார் இருந்திருக்காங்க? நாங்க இருக்க போற சில காலம் ஆனா இருக்கிற வரைக்கும் நாங்க உண்மையா இருந்துட்டு போறோம். சும்மா அந்த வியூஸ் வேற ஒன்று பண்றதுக்காண்டி இந்த சங்கவி மாதிரி சின்ன ஒன்று ரெண்டு வந்து எடுத்து போடுற வீடியோக்களை ஷேர் பண்ணி archuna நான் ஷேர் பண்ணினது பெரிய தாக்கமா இருக்கண்டா, ஏன் உங்களுக்கு மட்டாக்கள் ஷேர் பண்ண தாக்கம்? ஏன் நீங்க சும்மா தேவையில்லாம இப்ப உங்களுக்கு தெரியுமா சங்கவி, என்ன கைகால சுடான்னு சொன்ன வீர தமிழன் நான், அதை விட பரவாயில்லை. இன்றைக்கு கூட ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு நான் சொல்றேன், பொதுபல சேனான்னு சொல்லுவாங்க, ஒரு பொதுபல சேனாண்ட ஒரு பெரிய ஒரு சம்பந்தப்பட்ட ஆளோட நான் கதைச்சிருக்கிறேன். சரிதானே? இன்றைக்கு நான் வர சொல்லி போய் கதைச்சு நான், ஏனென்றால் என்னுடைய பாதுகாப்பை கேளுங்க டாக்டர், பாதுகாப்பு இல்லைன்னா வழிக்கிடுங்க சிங்கள சனம் எனக்கு சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. இப்ப ஏண்டா உண்மையான பிரபாகரன் குரலை சிங்கள சனத்துக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான். திரும்ப சொல்றேன், தலைவர் சொல்லையில சிங்கள மக்களுக்கு நான் எதிரிகள் என்று எங்கேயாவது தலைவர் சொல்லியிருந்தா நீங்க சொல்லுங்கோ, நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக. தலைவர் வாழ்க்கையில சொல்லியில சிங்கள மக்களுக்கு எதிராக தலைவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் பேரினவாதத்தின் அரசுக்கு எதிரான ஆட்கள் என்று. அதை இன்றைக்கு பொதுபல சேனாண்ட பெரிய ஒரு ஆள் சொல்லியிருக்க. நான் பொதுபல சேனாண்ட ஒரு ஊழல் ஒன்றை கேள்விப்பட்டு அதை சிங்கள மக்கள் எனக்கு சொன்னபடியா நேரா வீட்டை போய் கேட்டோம்னா இப்படி ஒரு ஊழல் வந்திருக்கு, உங்களை பற்றி பாராளுமன்றம் உங்களுக்கு தெரியும், சிங்கள பேரினவாதத்தின் ஒரு பெரிய ஒரு இதுதான் பொதுபல சேனா எனப்படுகிறது. அவரோட கைக்கு நான் சொல்லியிருக்கிறேன், මම මේක සිංහලෙන් කියන්නම්, මගේ අරගොල්ලොත් එක්ක ගිහිල්ලා කතා කරා. ඔයගොල්ලෝ ගැන ලොකු මට විමර්ශනයක් ආවා. එතකොට ඇත්ත කියන්න කියලා. එතකොට සාකච්ඡාවකට ගියා. හැබැයි මං ගහන්න යන්නේ. කවුරු මාව මැරුණොත් எனக்கு இப்ப சாகிறதுக்கு எந்த பயம் இல்லை. எனக்கு இந்த பிள்ளைகளை பாக்குறதுக்கு யாரோ ஒருத்தன் ஹெல்ப் பண்ணுவான். எனக்கு இந்த சொந்த சகோதரமோ அல்லது ரத்தம் இல்லாத சகோதரமோ உண்டு என்ற பிள்ளைகளையும் என் தங்கி இருக்கிறார்களையும் பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு.